அது மன கொ- மனசு குழப்பம் தேவைப்படுறது.
சாப்பிட வாழ போகிறவனு கேட்டால் தான் உண்டு, சாப்பிட கிடக்கிறாரு. கேட்க ரொம்ப மனத்தை குழப்புத, கால் வந்துட்டு வா. வீட்டுக்கு போகிற வழியில் பஸ்ஸு போகுது,
உட்கார், முன்னாடி தள்ளி உட்கார்.
அதுலேருந்து கொஞ்சம் தூரம்னா ரெண்டு ரெண்டு தெருக்களாக போகுது. ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பள்ளிவாசல் தெரியுதே, இருக்கா? ஆ, கால் வந்துட்டு வா. என் குதிரை அந்த ரோட்டில் போகுதுக்கா, அதான் கேட்டேன். என்னம்மா ஒரு குதிரை வாங்க போகலாம்ப்பா.
முன்னாடி தள்ளி உட்கார்.
உன் மகனை போய் பார்த்தேன், பெண்ணாலே பாதிக்கப்பட்டு கண்ணாலே கண்ணீர் விட்டு வேதனைப்பட்டு இருக்க இடம் தெரியாம இப்போ அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி இப்போ கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் வரி கொடுத்துக்கிட்டு இருக்கான். என்ன கவர்மெண்ட்டுக்கு வரி கொடுக்கான்? டாஸ்மாக் வரி. கால் வந்துட்டுவாங்க.
ஆமாம், அதைத்தான் நிப்பாட்டணும்.
K K K K K TASMAC வரி கொடுத்துட்டு இருக்கான். அவன் இல்லாட்ட டாஸ்மாக் கடைக்கு வியாபாரமே கிடையாது. என்னமோ சொல்லுது,
அதான் அதைத்தான் நிப்பாட்டணும்.
அதைத்தான் அவன் பாட்டில் குடிச்சிட்டு பாட்டில் நிப்பாட்டிருக்கானு. அவன் நம்ம எங்க நிப்பாட்டு, குடிக்க கூடாதுன்னு நிப்பாட்டி தான் பார்க்க அவன் நம்பி நம்பி கீழே விழுதான், கீழே விழுதான்.
அதுக்கு
அவன் மனசை மாத்தி குடிக்க விடாம ஆக்கினா போதும்ல, காலை வந்துட்டுவான்.
போகணும்.
கொண்டா கொண்டான்னு கேக்கு நாலு மணிக்கு மேல அப்படியே மிதந்துக்கிட்டு வரான். குடிக்கணும், நாலு மணி ஆயிடுது. ஒரு நூறுரூவா இருக்கா, நூறுரூவா இருக்கா, இரநூறுவா இருக்கா, இப்படி பறக்காம அவனை மாத்தி தூங்காதுன்னு நேரத்தை ஒன்று சொன்னோம்ல. இன்னும் ஒரு முறை காலை வந்துட்டு வா, அந்த பேரை இன்னும் கொஞ்சம் நான் பார்க்கட்டும். தங்க பொருளை கொண்டு வித்துட்டான் தரங்கட்டவே, வீட்டில் இருக்க பொருளை வெளியே தூக்கி போட்டுட்டான் முட்டாப்ப. உன் மகனுடைய உள்மனதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்தாச்சுன்னா அவன் குடிக்க மாட்டான். ஆனா அவனை இங்க கூட்டிட்டு வரணுமே, வரமாட்டான்.
வரமாட்டேங்கிறாங்கம்மா, வரமாட்டேன்.
வர வைக்கிறேன், நாய் மாதிரி வர வைக்கிறேன். காலில் கண்ணை முடிக்கா. இந்த கனியை வீட்டுக்கு கொண்டு போ, பௌர்ணமிக்குள்ள ஓடி வருவான்.
முன்ன தள்ளி வாங்க மயமா.
ரெண்டு இழுப்பு செவிட்டில் இழுத்து போய் உள்ளே குடிக்க விடாம வைக்கிறத போ நீ. என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா.
சும்மா கூட தூக்க மாட்டேங்கிறான் அப்போ.
கர்மசாமிக்கு அதே மதுரை மாநகர் தான் பெற்ற மகனை பற்றி மனவேதனையுடன் கேட்க வந்த செல்வ மக்கள். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சுந்தரவேல் முருகா. கண்கள் எங்கே நெஞ்சமும் அங்கே. முன்னாடினா அந்த அக்காளுக்கு பின்னாடின்னு காட்டுது, அவன் ரொம்ப பின்ன தள்ளி போறான். என்னம்மா வேணும்?
மகன் நல்லா மகன் மாடு மாடு ஜல்லிக்கட்டுக்கு போகிறான். அதை மறக்கடிங்க. வேலைக்கு போகிறான், அதே ஞாபகத்தில்.
காலில் விழுந்துட்டு வா. கண்ட போதே நெஞ்சமும் அங்கே. தனிமையை போல் வாழ்விப்பாரும் இல்லை, தனிமையை போல் கெடுப்பாரும் இல்லை. நட்பை போல் வாழ்விப்பாரும் இல்லை, நட்பை போல் கெடுப்பாரும் இல்லை.
அதேதான்.
திருவள்ளுவர் திருக்குறள்ல நட்பு அப்படிங்கிற அதிகாரம் மட்டும் நாலு அதிகாரம் வச்சிருக்கிறார். எப்படி? நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு. எத்தனை நட்பு வச்சிருக்காரு? நட்புங்கிற அதிகாரம் மட்டும் நாலு வச்சிருக்கிறார். உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. அப்படி ஒரு நட்பு, அது நட்புங்கிற அதிகாரத்துல போட்டிருக்காரு. நட்பு ஆராய்தல் அப்படிங்கிறதுல ஒரு ரூட்டு கொடுக்கிறார் பாரு. நாடாது நட்டலில் கேடு இல்லை, நட்ட பின் வீடு இல்லை நட்பாழ்பவர்க்கு. ஒருத்தங்கிட்ட நட்பு கொள்வதற்கு முன்னால அவன் சரியானவனா தவறானவனா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்க்காமல் நீ நட்பு கொள்வதில் தவறில்லை. ஆனால் அந்த நட்பினால் இரண்டாம் தர வரக்கூடிய பிரச்சனையை நீ பெருசா எடுக்கக்கூடாது, தாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்றார். ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்றாகும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. தன்னுடைய மனதுக்கும் கருத்துக்கும் ஒத்து வராத குணமுடையவனோட போய் சேர்ந்து நம்ம சேர்க்கை வைத்து நட்பு வைப்பதை விட இந்த உலகத்தை விட்டு பேரு நல்லதுயா அப்படின்னு ஒரு குறள்ல சொல்றாரு. திருக்குறள் போல் இந்த உலகத்துல அறிவுடைய ஒரு நூல் அந்த பூலோகத்துல என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. ஒவ்வொரு குறளும் இந்தியன் பீனல் கோடு செக்ஷன் மாதிரி அசத்தும் சும்மா. அதை ஆழ்ந்து படிக்கணும். ஓ மகன் ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்கான், அதுல ஒரு பெண்ணும் உண்டு. ஜல்லிக்கட்டுல ஜெயிக்கிறேன் பாரு, செத்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு வீரமுன்னு நிலைச்சி காட்டுறேன் பாருன்னு நெஞ்சை நிமித்துக்கிட்டு மூதேவி அடிக்கடி ஓடி ஓடி சாடுது. உண்மையா? கால விழுந்துட்டு வா. இதெல்லாம் நமக்கு தேவையா?
அது மட்டும் இல்ல, சட்டப்படி அவன் மீது ஒரு சின்ன விசாரணை வரக்கூடிய
வந்துச்சு.
நிலைமை நடந்தது.
ஆமாம் சார்.
அந்த விசாரணையில் இவன் குற்றவாளிதானா என்பதை பார்த்தேன். கோ அக்யூஸ்ட், பியூர் அக்யூஸ்ட் இல்ல, என்ன அக்யூஸ்ட்? கோ அக்யூஸ்ட், குற்றவாளிக்கு கூட நின்ற பெரும்பரன்.
ஆமாம் ஆமாம் சார்.
சரிதானே? அதுல அவனுக்கும் ஒரு செக்ஷன் பார்ட் டூல போட்டிருக்காங்க.
இல்லை சார்.
காலைல வந்துட்டு வா. என்ன சாமி இப்படியெல்லாம் செக்ஷன் வாரியா பேசுறாருன்னு நினைக்க கூடாதுடா. நானும் இந்தியன் பீனல் கோட் படிச்சிருக்கேன், ஐபிசி. சரியா? அண்ணன் ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உட்கார்ந்துருக்காரு. நான் பேசுறது தப்பு இருக்கா? உண்மைதானே பேசுறதெல்லாம்? பார்த்துக்காங்கப்பா.
வந்தாங்க சாமி, வந்தாங்க. ஆனால் செக்ஷன்லாம் இல்லை.
எப்படியோ தப்பிக்க வச்சுட்டேன்.
ஆமாம், தப்பிச்சிட்டோம்.
அடுத்து அவனை அந்த நட்புல சேர விடாமலும் இந்த ஆபத்தான விளையாட்டுல போய் நுழைய விடாமலும் காப்பாத்தினா போதுமா?
அவ்வளோதான் சாமி.
கால் வந்துட்டு வா போ. கர்மசாமிக்கு அவன் மீது காவல்துறை ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கின்றன. அவனுடைய கருத்துக்களை திருப்பி ஆபத்தான விளையாட்டுக்கு போக விடாமல் ஆக்கி அந்த நட்பிலிருந்து நீக்கி உயர்ந்த ஒரு உழைப்புக்கு இடமாற்றத்தை செஞ்சு தாரேன்.
வேலைக்கு போ.
நல்லா இரு, ஓடு. அருளும் அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கு. அதே போல உன்னுடைய வீட்டினுடைய பாதைக்கு தென் திசைக்கு சென்று பார்த்தா நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வம் இருக்கு. புரியுதா? நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வம் இருக்கு. இவைகளையெல்லாம் சுற்றி உன்னுடைய பிறவி அம்சத்தை போய் பார்த்தேன். ஆய், மூன்று தலைமுறைகளுக்கு முன்பு செய்த பாவ வினைகளால் பெண்ணாக வந்து பிறந்து பிறவியில் இருந்து கைகால்கள் நரம்பு சம்பந்தமான பாதிப்பை பெற்று இந்த நிலையில் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பிறவியில் என்ன நிகழ்ந்தது என்பதை சொல்ல நான் விரும்பவில்லை. இந்த பிறவியில் இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை உடல்நிலை எப்படி இருக்கும், சீராக மாறுமா மாறாதா, பாவ வினையால் வந்ததா அல்லது இயற்கையின் பாதிப்பா அப்படி என்ற ஒரு மனக்குழப்பம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? இன்னும் மூணே கால் ஆண்டுகள் கழிந்த பின்பு இந்த பிள்ளை நாலு மனிதர்களைப் போல் தானாக எழுந்து நடப்பதும் நின்று கொள்வதும் தானாக உண்ப உண்பதும் போன்ற செயல்களில் ஆகிவிடும். இவளை பக்கத்திலிருந்து காக்க வேண்டும் என்ற ஒரு சுமையும் ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருக்காது. அவள் வாழ்க்கையை அவளே பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பேணி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
அதனால இன்னும் மூன்று பௌர்ணமிக்கு என்னைய தேடி வாங்க. எட்டி இருக்காத, பக்கத்துல வா.
ஆமாம்,
தெளிவு பண்ணி மெல்ல மெல்ல சீர்திருத்தி தார வெற்றி உண்டு. வா பக்கத்துல,
முன்ன தள்ளி முன்ன தள்ளி
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல கொண்டு வா.
முன்ன கிட்ட வைங்க. கால் கால் வைங்க. அப்படி கால் வைங்க.
கற்பகத்தின் சோலையிலே மொய்க்கும் வண்டு நீ அல்லவோ.
சீக்கிரம் வாங்க, அப்படி தூரம் வாங்க சேலம்.
சேலம் எல்லை கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். வேற யார் வந்திருக்கா? ஓய், என்ன நீ டார்ச்சர் பண்ணுத?
வாங்கம்மா, உட்காருங்கம்மா. ஏன் இவ்வளவு சொனங்கிட்டு இருக்கீங்க? வாங்க அப்படி.
பக்கத்துல வந்து உட்காருங்க.
ஆ,
சும்மா தன்னை மறந்து உட்காரக்கூடாது, தெளிவா உட்காரணும், மன நிறைவா உட்காரணும்.
கண்ணாடி கழுத்து பாருங்க, கண்ணாடி கழுத்து.
உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். அன்னை மாரியம்மனுடைய சக்தியும் அவளுடைய அன்பு ஆசியும் வெற்றிவேல் முருகப்பெருமானுடைய துணையும் நிறைந்த வீடு உங்க வீடு.
அருள்.
என்னடா உண்மையா இல்லையா? ஒரு திருக்கோவில் கட்டி கொடுப்பதற்காக நீங்கள் பேருதவி செய்ய வேண்டும் என்று மனதில் ஒரு வேளையை நினைத்தது உண்டு, கொஞ்சம் செயல்பட்டு உதவியதும் உண்டு. உண்மையா?
உண்மைதான்.
ஆனா இப்போது உங்களுடைய வீட்டில் மூணே கால் ஆண்டுகளாக மாய மாந்திரிகத்தால் உங்களுடைய வீடும் இருட்டடைந்து உறவுக்குள் மனக்குழப்பம் அடைந்து வேதனையும் துயரமும் இப்ப நடந்து கொண்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
அதுல உயிர்கண்டமே ஆகிவிடுமோ என்ற ஒரு பயமும் உங்கள் உள்ளத்தில் நடந்ததுண்டு. உண்மையா?
ஆமாம் சாமி.
இப்போது ஒருவனுடைய மனசு மற்றோரால் பாதிக்கப்பட்டு மதுவில் மயக்கமடைந்திருக்கிறான். யாரால பாதிக்கப்பட்டு? ஓடா, ஒரு மனிதனால் பாதிக்கப்பட்டு மதுவில் மயக்கமடைந்திருக்கிறான்.
மற்றவங்களால.
அந்த பாதிப்பின் விளக்கம் என்ன என்பதை பின்னால் உணர்த்துவோமாக. அதே போல இரண்டு கட்டிடங்கள் விருத்தியினாமல் ஒன்று அறகுறையாகவும் ஒன்று முழுமையடைந்தும் பலனில்லாத நிலைகளிலும் வீழ்ச்சி அடைந்து இப்பொழுது இருப்பீர்கள்.
ஆமாம் சாமி.
நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் கண்குளிர பின்னால் பார்ப்பதற்கு பெருமையோடு இருந்தாலும் நாம் நினைத்த முழுமை லாபத்தை இப்பொழுது ஒன்னே கால் ஆண்டுகளாக பெற முடியவில்லை.
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி.
உண்மையா? இந்த நிலைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று நினைத்தேன். உங்களுடைய கட்டிடத்தில் குடியிருந்த ஒருவரால் தூண்டுதல் செய்யப்பட்டு, ஒருவரால் மாந்திரிகத்தால் செயல்பட்டு மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஜனவசியத்தையும் இழந்து இப்பொழுது வேதனையுற்றுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம் சாமி.
இந்த நிலைகளை மாற்றி வெற்றியடைய வைத்தால் போதுமில்லா?
ஓ
கால் வந்துட்டு வரலாம். நீங்க மட்டும் உட்காருங்க. அப்படியா? கேட்டு பார்க்கிறேன். திருப்பதியில் இருந்து ஒரு புரோகிதர் வாரார். ஏனப்பான்னு கேட்டேன். திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு உங்கள் பகுதியிலிருந்து ஒரு காணிக்கை செய்ய வேண்டியிருக்கிறது.
ஆமாம் சாமி, பையனுக்கு எடைக்கு எடை பணம் போடணும்.
அதை ஏன் இன்னும் போடவில்லை?
செஞ்சு வரேன் சாமி.
அந்த குறையை வைத்திருப்பது தவறுதானே? அதனால தான் அங்கிருந்து எனக்கு காணிக்கை செலுத்த வேண்டி இருக்கிறதுன்னு எனக்கு செய்தி வந்திருக்கு. இந்த வருஷம் தை மாதத்தில் அதை செலுத்துவதாக உத்தரவாதம் கொடுத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பு உங்க எல்லைக்கு நான் வந்து அந்த பரிவர்த்தனைகளை செய்து உங்களை விருத்தியாக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
சரி.
உன் மகனை திருத்த முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம் சாமி.
திருத்தி ஜெயிக்க வச்சு தாரேன். நல்லா
சரி சாமி. கிட்ட வாங்க, நேரு
நானே வந்து செயல்பட்டு தாரேன். வெற்றி உண்டு. ஆயுளுக்கு பங்கமில்லாமல் காப்பாத்தி தாரேன்.
கிட்ட வாங்க. சரி.
நல்லா இருப்பா. பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியாடா?
ஆ இருக்கு.
ஏன்டா பயன்படுத்தலை?
இல்ல, இப்ப போயிட்டு வந்தேன். இப்ப அஞ்சு வருஷமா இருந்தேன். இப்பதான்.
இன்னும் ஒரு முறை போக வேண்டியிருக்குடா.
ஆ.
போயிட்டு வந்துடுடா.
மொல்ல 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 மொல்ல.
உட்காருங்க. என்ன மூன்றரைக்கு பார்த்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே தொழில் சம்பந்தமான முயற்சிகள் பல செய்து வீழ்ச்சி அடைந்து இப்ப கடன்பட்டு ஏமாற்றம் அடைந்து வேதனையுற்று வந்திருக்கிறாய். உண்மையா?
ஆமாம்.
கால் வரலாம். அதனால புதுமையாக ஒரு தொழிலை மேற்கொண்டு இந்த கடனை அடைக்க வழி உண்டுமா, அல்லது வேற எதுவும் செக்யூரிட்டி மூலமாக லோன்கள் பெற வாய்ப்பு உண்டுமா என்ற பல்வேறு சிந்தனையில் இரண்டு பேரை கன்சல்டிங் பண்ணி ஒரு வழியை உருவாக்கி அதை கருப்புத்தாய் மூலமா ஜெயிக்கணும்னு நினைச்சு என்கிட்ட கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா.
இப்போ உனக்கு தேவை பணம். அது தந்துட்டா உன் பிரச்சனை தீர்ந்துரும்ல. வேற என்ன வேணும்?
சீட்டுக்கு நிறையா பேர் ஏமாற்றிட்டுங்க, பைசாவே கொடுக்க மாட்டேன்றாங்க. சீட்டு பிடிச்சா.
அந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்தேன். சட்டப்படி உன் மேல விசாரணை வரக்கூடிய நிலைமைகள் இருக்கு. புரியுதா?
ஆமாம்.
அதுல உன்னை லாக் ஆகாம காப்பாத்தி அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் அமௌண்ட்டை தந்து உன்னை தூக்கி வச்சுட்டா போதும்ல. கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம் என்னையவே நினைச்சுக்கா. உன் என்னை கூட முனீஸ்வர சுவாமி வராரு, இருக்காரா? இருக்காரு. கொஞ்சம் அவரை போய் ஓயாம போய் தொந்தரவு பண்ணியிருக்கிய ரொம்ப நீ. என்ன கால் விழுந்துக்கா, கண்ணை முடிக்கா. கர்மசாமிக்கு இந்தாடா குபேரன்ட்ட வர வாங்கி உனக்கு தந்திருக்கேன். ஒரு மாதத்தில் அறுபது லட்சம் ரூபா கிடைக்கும். வெற்றி அடைஞ்சுக்கா, நல்லா இருக்கு. அடுத்து பின்னால பேசிக்கலாம் போ. அதே பெங்களூர் கேட்ட வரத்தை கூடி இரண்டு வாரம் கேட்பாங்கன்னு உத்தரவுல இருக்கு. என்னன்னு கேட்க போறான்னு பாப்போமே. அப்பா என்னம்மா என்னடா வேணும் தம்பி? ரெண்டு வாரம் கேட்டுக்கலாமோ?
ஆமாம் சார், கொஞ்சம் பிஸ்னஸில் கொஞ்சம் டவுன் இருக்குது. பிஸ்னஸில் கொஞ்சம் டவுன் இருக்குது.
ஒண்ணு
அப்புறமா கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் தொந்தரவு இருக்குது.
கால் வந்துட்டு வா. என்ன உங்களுக்கு உங்களை தான் கூப்பிட்டேன், நீங்க என்ன மறந்து விட்டீங்களா? பக்கத்துல வந்து நில்லுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பார்க்கிற தொழில மனவேதனையும் குழப்பமும், ஒரு பிள்ளையால மன நொந்து வேதனைப்பட்டு வந்திருக்கிய, சமுதாயமே நம்மளை இழிவுபடுத்திடுமோங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கவா சாவவா அப்படின்னு உங்க உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு புல்லுக்காடு அது எங்க இருக்கு? அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையவும் குழப்பமில்லாத நிலைகளில் உங்களோடு இணைந்து வரக்கூடிய நிலையை கொடுத்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருங்க மக்களே. அடுத்துள்ள வாரத்துல அடுத்த பிரச்சனையை தீர்த்து கொள்வோம். இதை ஜெயிச்சுக்காம இல்ல. சாத்தூர் பகுதி, சாத்தூர் பகுதி கால் ஒன்று வரலாம்.
மேல மண்டையில போட்டேன். போறல அங்க பாரு.
நாராயணா நமோ நாராயணா. உங்க பகுதிக்கு போனேன். ஐயா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியுடைய நாமங்கள் ஒலித்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படி? அங்க ஏதோ ஐயா கோயில் இருக்கா? பெருமாள் கோயில் இருக்கு. ஓம் நமோ நாராயணா அப்படி ஒரு சத்தம் கேக்கு. அங்க திருநாமம் அப்படி போடுவாங்களா? கால் விட்டுவாங்க.
ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா கரவோம் கரவோம் சதா சிவா. சனி பகவானுடைய தொல்லை கிரகத்துல ஒருத்தருக்கு பிடிச்சிட்டா வீட்டை விட்டு வெளியேற சொல்லும். வீட்டுக்குள்ள அமைதியான நிலைகளில் இருந்தாலும் தூக்கம் வராத மனம் உளைச்சல், மைண்ட் டிப்ரெஷன் போன்ற பிரச்சனைகள் வரும். சில பேர்களுக்கு சகோதரர்களோடு பகை வரும். சில பேர்கள் கடன்பட்டு வேதனை உறுவார். சில பேர்கள் கால் அடிபட்டு நொண்டி ஆவார். சில பேர்கள் நாய் கடியால் பாதிக்கப்படுவார். சில பேர்கள் எருமை மாட்டால் விரட்டப்படுவார். இப்படியெல்லாம் ஒன்பது வகையான பாதிப்பு சனிக்கிரகத்தாலே நடக்கும். கடைசியான பாதிப்பு என்னவென்றால் எரும மாடு விரட்டுவது. எட்டாவது பிரச்சனை என்னவென்றால், ஒன்பதாவது பாதிப்பு தான் எரும மாடு, எட்டாவது பாதிப்பு நாய் கடிக்கிறது. புரியுதா? கால் வந்துட்டோம். உன் உடம்புல இப்ப அந்த விஷம் இருக்கான்னு பார்த்தேன். உன் மனதுக்குள்ள நாய்க்கடி விஷமா அல்லது மருத்துவத்தின் மருந்து விஷமும் நம்மகிட்ட கலந்து இருக்குமோ, எதிர்காலத்தை நம்மளுக்கு பாதிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு உள்ள குழப்பம் உன் மனசுல இருக்கு. உண்மையா இல்லையாடா? அந்த விஷம் இல்லை, அந்த விஷம் கண்டிப்பாக இல்லை, அதை தீர்த்தாச்சு. என்ன இப்ப நான் கொடுக்கிற கனியால் புனித ஆரோக்கியமும் புனித சக்தியும் பெறுவாய். கால் விட்டு வா. வா.
ஆ அது
ஓம் நமச்சிவாயான்னு மனதுக்குள்ள நினைச்சுக்கா.
செலுத்துற வர செலுத்துற செலுத்துற இங்க வா செலுத்துற இங்க வா செலுத்துற சவுண்டு
ஸ்தம்பராய.
இங்க படிச்சீங்க கேமரால
இந்தா அந்த விஷப்பீடிகை உடம்புல தொடாது, எந்த பாதிப்பும் வராது. உன் மனத்தை கட்டியாச்சு. இந்தா நிம்மதியா இருந்துக்கா.
மதுரை பாண்டியன் அவனை வச்சு கையெழுத்து கும்பிடலாமா வேண்டாமா?
பாண்டிமுனி. ம். செம்புல தண்ணி வச்சியா? தண்ணி குறைஞ்சுதா? குறைஞ்சுது. அது எப்படி குறைஞ்சுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அதனால அவரை வச்சு நீ கும்பிடுறா, உனக்கு பணம் கிடைக்கும், நல்ல குணமும் கிடைக்கும். வச்சுக்கா, வாழ்ந்துக்கா, ஓடிக்கா, சாப்பிட்டுக்கா. நல்ல பராசக்தி. இந்தாடா மகனே, ஆனந்தமாரடா, போடா. கருப்பசாமி அதே சாத்தூர் எல்லை சித்தரை வழிபடும் மனிதன். சித்தர் சித்தர் வழிபாடு.
இங்க இங்க இங்க
ஜீவசமாதியில போய் கும்பிட்டுட்டு வந்து வீட்டுல வந்து தியானம் பண்ணி உட்கார்ந்தோம்னா சித்தருடைய உருவம் தெரியுது, முகம் தெரிய மாட்டுக்கு. ஏதோ சொல்லுதாரு அப்படிங்கிறது எனக்கு புரியுது, அந்த வார்த்தையை எனக்கு புரிய முடியல. அப்படியே எனக்கு வார்த்தை புரிஞ்சாலும் என் மனசுல நிக்க மாட்டுக்கு. அது என்ன? அதை மீண்டும் எனக்கு வளர்த்து கொள்வது எப்படி? அந்த ஞான நிலை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பத்தி ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்குதான். உண்மைதானே? கால் வந்துவா. கொஞ்சம் கண்ண மூடி என்னைய பிரார்த்தனை பண்ண பார்ப்போம். சகசிராய இந்தா ஞானம் கிடைக்கும் அப்பா. நாளை வருவது இன்று நீ கனவின் மூலமாக காண்பாய். கருப்பசாமி அதே கோவில்பட்டி பகுதி. காலைல வந்துட்டு வா மகளே, நல்லா இருப்பான். மண்டல நோம்பிருந்து மணிமாலையும் சுமந்து. மாலை போட்டு எதுவும் கோயிலுக்கு போனியா? போனியா? மண்டல நோம்பு இருந்தியா? காலைல வந்துட்டு வா. மணிமாலையும் சுமந்து மணிகண்ட பெருமானில் ஓம் சக்தி என்று திருநாமத்தை ஒலித்து பலமுறைகள் மாலையிட்டு நீ சென்றிருந்தாலும் உன் சோதனைகள் தீரவில்லை என்று நீ புலம்புகிறாய். வீட்டிலே கலசம் வைத்து கும்பிட வேண்டும் என்று நினைத்து கற்பனை செய்தாய், அவைகளும் சரியாக நடக்கவில்லை. இப்போதைக்கு கொண்டவனுடைய மனசும் உன் மனசும் முட்டி மோதி கொண்டிருக்கும். கடன்களால் பாதிக்கப்பட்டிருப்பாய். குடியிருக்கும் மனைகளால் குழப்பம் இருக்கும். சாதகமா பாதகமா செய்வனையா கோளாறா அப்படிங்கிற குறைபாடு உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? இதற்கிடையில உன் உடல்நிலையும் அடிக்கடி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தெரியணும். அமைதியான வாழ்க்கையும் வேணும். கால் வந்துட்டு வா. என்ன ஆட்டுக்கடாயை கொண்டு வந்து காட்டுற, எங்க வெட்டணும் காட்டு பார்ப்போம். கிடாய் வெட்டுவீங்களா எங்கேயாவது?
இந்தாயா.
ம் ஆட்டுக்கடாய் வெட்டுவீங்களா? எங்க வெட்டுவீங்க?
கருப்பசாமி கோயிலுக்கு
வேண்டுதல கிடக்குதா?
என் மகனுக்கு நேர்த்தி கடன் போட்டேன்.
ஏ என்கிட்ட பொய் சொல்ல முடியுமா?
அவன் இறந்து இறந்து போயிட்டான்.
எங்க போயிட்டான்?
இறந்து போயிட்டான். எப்படி நாங்கள் விட்டு?
செய்ய வேண்டியது செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
என் வீட்டுக்காரர் சரியில்லாமல் இருக்காரு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு கதை சொன்னேனே, வீட்டுக்காரன் நீயும் முண்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு கிடக்கேன்னு, அவனெல்லாம் சரி பண்ணி தந்துடுறேன், அந்த குறைபாட்டை வச்சுக்கிடாத. நாங்கள் ஆட்டுக்குடாய் வாங்க மாட்டோம். எங்க வேண்டுதலை பண்ணியோ அங்க போய் செஞ்சிரு. மீண்டும் இருக்க உயிர்களை காப்பாற்றி தாரேன், பிழை இல்லாமல் வாழ வச்சு தாரேன், கடன் படாமல் காப்பாற்றி தாரேன், வச்ச நகையை மீட்டி தாரேன். ஓடிப்போ குடி.
வெள்ளை குதிரை ஏறி வரும் கருப்பசாமிதான், வெற்றி மாலை சூடி வரும் கருப்பசாமிதான். வெள்ளை குதிரை ஏறி வரும் கருப்பசாமிதான், வெற்றி மாலை சூடி வரும் கருப்பசாமிதான். கஷ்டமெல்லாம் தீர்க்க வரும் கருப்பசாமிதான், கஷ்டமெல்லாம் தீர்க்க வரும் கருப்பசாமிதான். கண்ணெதிரே காட்சி தரும் கருப்பசாமிதான், கண்ணெதிரே காட்சி தரும் கருப்பசாமிதான். புளியரை நீங்க வாங்க சந்ததி தழைக்கும், புண்ணியத்தை வாங்கிட்டு போங்க நிம்மதி பிறக்கும். புளியரை நீங்க வாங்க சந்ததி தழைக்கும், புண்ணியத்தை வாங்கிட்டு போங்க நிம்மதி பிறக்கும். வெள்ளை குதிரை ஏறி வரும் கருப்பசாமிதான், வெற்றி மாலை சூடி வரும் கருப்பசாமிதான்.